Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode four thirty seven subscribers real life ghost experience தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு புது வீட்டுக்கு போகிறீங்க, அந்த இடத்துல சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி தான் போகிறீங்க. ஆனால் அதுக்கு பதிலாக அந்த இடத்துல உங்களுக்காக ஆல்ரெடி ஒரு அமானுஷமான சக்தி காத்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா அப்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வில் அப்படிப்பட்ட ரொம்பவும் சுவாரஸ்யமான சம்பவம் தாங்க காத்துக்கிட்டு இருக்கு. வெல், இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு நிகழ்வை நம்மளுக்கு சென்னையிலிருந்து தினேஷ் அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காரு. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவங்களுடைய நண்பர்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததாக வந்து சொல்லியிருக்காரு. சரி, கதையோடைய ஸ்டார்டிலேருந்து வர ஆரம்பிப்போமே. தினேஷ், டிக்ஸி அண்ட் டேவிட் மூணு பேருமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஸோ கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க தான் இவங்க. ஸோ கோயம்புத்தூரில் தான் அவங்க படிக்கிறாங்க. அவங்க தான் அவங்களுடைய கல்லூரி படிப்பையும் முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் தினேஷ் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு வேலைக்கு வந்துடுறாருங்க. ஸோ டிக்ஸி அண்ட் டேவிட் ரெண்டு பேரும் கோயம்புத்தூர்லேயே தான் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு சின்ன கம்பெனியில் தான் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் காதல் வயப்படுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் திருமணமும் முடியுது. ஸோ ரெண்டு பேரும் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய மிகப்பெரிய பிளானே என்னன்னா ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்றது தான். ஆனால் கோயம்புத்தூரில் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க வேலை அவ்வளோ அதிக அதிகமாக சம்பளம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஒரு புது வீடு வாங்கணும் அப்படின்னா லோனெல்லாம் வாங்கணும், லோன் வாங்கி திருப்பி கட்டணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. நம்மளால் லோன் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேணாம் வேணாம் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் தினேஷோடைய ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சிஸ் காலி ஆகுது. ஒரே ஆஃபீஸில் ரெண்டு வேகன்சி காலி ஆகுறது மட்டும் இல்லாமல் நல்ல சம்பளமும் அந்த ஒரு பொசிஷனுக்கு வந்து இருந்ததுங்க. ஸோ தினேஷ் வந்து டிக்ஸி கிட்டையும் டேவிட் கிட்டையும் சொல்கிறாரு, நீங்கள் கோயம்புத்தூர்லேயே இருந்தீங்க அப்படின்னா உங்களால் அதிகமாக சம்பாதிக்க முடியாது, நீங்கள் சென்னைக்கு வாங்க, என்னுடைய ஆஃபீஸ்லேயே ஒரு ரொம்ப நல்ல பொசிஷன் ஓப்பன் ஆயிருக்கு, ரெண்டு பேருக்கும் வேலை கிடைச்சிடும், வேலை கிடைச்சிடுச்சு அப்படின்னா உங்களுடைய லைஃபே செட்டில் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரி, போய் இன்டர்வியூவை ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சென்னைக்கு வந்திருக்காங்க. சென்னைக்கு வந்து அந்த ஒரு கம்பெனியில் இன்டர்வியூவும் கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆகிடுறாங்க. அதாவது ரெண்டு பேருக்கும் வேலை கிடைச்சிருது. சம்பளம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது அவங்க வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை விட மூணு மடங்கு சம்பளம் வந்து கிடைக்குதுங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு ஹாப்பி. அதுக்கப்புறம் சென்னையில் ஒரு வாடகை வீட்டில் தான் வந்து தங்கி வராங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க காசை வந்து சேர்த்து வைக்கிறாங்க. காசை சேர்த்து வச்சுட்டு ஒரு ஃபைனலாக ஒரு அமௌண்ட் வரும் இல்லையா, அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு நம்ம ஒரு சொந்த வீடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த வீடுக்காக பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. ஊரில் வந்து சின்னதாக ஒரு நிலம் இருந்தது. அந்த நிலத்தையும் சேல் பண்ணி அதோடைய காசுமே வச்சுருந்தாங்க. சரி, இந்த ஃப்ளாட் மாடலில் போயிட்டு தங்குறதெல்லாம் இவங்களுக்கு வந்து பிடிக்காது, தனியாக ஒரு இடம் வாங்கி நம்ம வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் தனியாக இடம் வாங்க போனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. சரி, கட்டின மாதிரியே ஏதாவது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய பட்ஜெட்லேயே ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து கிடைக்குதுங்க. ஸோ அந்த வீட்டுக்குள்ளே என்டர் ஆகி பார்க்குறாங்க. பார்த்த உடனே டிக்ஸிக்கு அந்த வீடு ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஆனால் ஒரே பிரச்சனை என்னென்னா அவங்களுடைய ஆஃபீஸில் இந்த வீடு கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர். சரி, பிரச்சனை கிடையாது, இங்கேயே வந்து தங்கிடுவோம், ஏன்னா டிக்ஸிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டேவிடும் டிக்ஸியும் அந்த ஒரு வீடை வாங்கலாம்னு முடிவு பண்ணிடுறாங்க. வீடையும் வாங்கிடுறாங்க. வீடு வாங்கிட்டு புது வீட்டுக்கும் குடிபெயர்ந்து போயிடுறாங்க. ஸோ குடிபெயர்ந்து போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம், அதாவது புது வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக சாமானெல்லாம் ஏற கட்டணும், எல்லாத்தையும் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வைக்கணுன்றதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இதுக்கே ஒரு வாரம் வந்து போயிடுது. ரொம்ப டயர்டில் வந்து தூங்கிடுறாங்க. ஒரு வாரம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா போய்கிட்டு இருந்தது. ஆனால் அடுத்த வாரத்திலிருந்து தான் the real game begins அப்படின்ற மாதிரி பல சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் நைட்டு ரெண்டு பேரும் ஆஃபீஸ்லேருந்து வந்து டின்னரை முடிச்சுட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு டீப் ஸ்லீப்பில் இருக்கும்போது நைட்டு ஒரு பன்னெண்டு மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கிச்சனில் ஏதோ சாமான் கீழே விழுகிற மாதிரி சவுண்டு டிக்ஸிக்கு வந்து கேட்டுது. ஸோ இந்த ஒரு சவுண்டை கேட்டு டிக்ஸி தூக்கத்திலிருந்து எழுந்துக்கிறாங்க. எழுந்த உடனே டேவிடையும் எழுப்புறாங்க. டேவிட், உனக்கு அந்த சவுண்டு கேட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது திரும்ப டேவிடுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சவுண்டு கேட்குது. அதாவது கிச்சனில் யாரோ சாமானை கீழே தள்ளி விடுற மாதிரி சவுண்டு வந்து கேட்குது. இவங்களுக்கு ஒரு பயம், என்னடா இது பூனை காண வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா டூ வே என்ட்ரன்ஸ், அதாவது ரெண்டு சைடுமே மெயின் டோர் இருக்கிற மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்லேருந்தும் என்டர் ஆகலாம், பேக்லேருந்தும் என்டர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. சரி, நம்ம மெதுவாக ஹாலில் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய பெட்ரூம்லேருந்து வெளியே வராங்க. வெளியே வரும்போது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய டிவி இருக்குது. டிவிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சோஃபா இருக்குது. சோஃபாக்கு பின்னாடி தான் இவங்களுடைய பெட்ரூம் இருக்குது. டோரை ஓப்பன் பண்ண உடனே அந்த சோஃபாவில் வந்து ஒரு வயதான ஒரு மனிதர் வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஏதோ ஒரு தின்பண்டத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்குறாங்க. யாரா இது, இந்த கிழவன் எங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஒருவேளை திருடனா இருப்பானோ, இல்லை ஒருவேளை சைக்கோவா இருப்பானோ அப்படின்றதெல்லாம் இவங்களுடைய திங்கிங்ல வந்து வருதுங்க. ஐயோ, இந்த கிழவன் கிட்ட போய் மாட்டிக்கிட்டு ஏதாவது பிரச்சனையில வந்து மாட்டிக்காம நம்ம என்ன பண்ணலாம்னா பொறுமையாக அந்த பேக் டோர் இருக்கு இல்லையா, பேக் டோர் வழியாக வெளியே போகலாம். வெளியே போயிட்டு ஃப்ரண்ட் டோரையும் வந்து வெளியிலிருந்து லாக் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் போலீஸ்க்கு கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பொறுமையாக பேக் டோர் வழியாக நடந்து போகிறாங்க. பேக் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரண்ட் டோருக்கு வராங்க. ஃப்ரண்ட் டோருக்கு வந்து பார்த்தா ஃப்ரண்ட் டோர் ஓப்பனாக இருக்குங்க.
ஃப்ரண்ட் டோர் ஓப்பனாக இருக்கிறத பார்த்து ரொம்பவும் ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது, சாவி ஒன்று தானே இருக்குது, அதுவும் நம்மக்கிட்ட தானே இருக்குது, அப்படி இருக்கும்போது இந்த டோர் எப்படி ஓப்பன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே டேவிட் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஒரு டோரை பொறுமையாக சாத்துறாரு. பொறுமையாக சாத்திட்டு உடனடியாக போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாருங்க. கால் பண்ணி இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்குள்ளே திருட வந்துட்டான் போல இருக்குது அப்படின்றதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுறாரு. போலீஸுமே ஃபாஸ்ட்டாக அந்த இடத்துக்கு வராங்க. அடுத்த ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலலாம் வந்துடுறாங்க. வந்துட்டு மெதுவாக அவங்களும் கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. கதவை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. தேடி முடிச்சுட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து வெளியே வராரு. வெளியே வந்து டேவிடையும் டிக்ஸியும் பயங்கரமாக திட்டுறாரு. ஏமா உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா, படித்தவங்க தானே நீங்கள், இந்த மாதிரிலாம் போலீஸே ப்ராங்க் பண்ணலாமா, அடுத்த தடவை இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அவ்வளோதான், உங்களை ரெண்டு பேரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. சார் என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் சொன்னபடி உள்ளே யாருமே இல்லையாங்க, வீடு ஃபுல்லாக வந்து காலியாக தானே இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தான் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், இல்லைனா உங்களுக்கு ஏதாவது பிரம்மையா ஏதாவது பிரச்சனையா உங்களுக்கு, போய் டாக்டரை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் இவங்களே திட்டிட்டு அவர் கிளம்பி அவருடைய பேட்ரோலுக்கு வந்து போயிடுறாருங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மிகப்பெரிய ஷாக் என்னன்னா, பின் கதவும் வெளிப்பக்கம் பூட்டப்பட்டிருக்கு, மின் கதவும் வெளிப்பக்கம் வந்து பூட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த கிழவன் வீட்டுக்குள்ள இருந்து எங்கே போயிருக்க முடியும், இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்போதான் லைட்டாக பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மெதுவாக இவங்க வீட்டுக்குள்ளே என்டர் ஆகி சுற்றி முற்றி பார்க்குறாங்க, யாருமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் வேற ஏதாவது வழி இருக்கா, வேற ஏதாவது ஓப்பன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்க்குறாங்க, அதுவும் இல்லை. எப்படி அந்த கிழவன் உள்ளே வந்திருக்க முடியும் அப்படின்ற கேள்விக்கு உண்டான பதில் இவங்களுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. அதுக்கு அடுத்த நாள் இவங்க தூங்கி எழுந்துட்டு அந்த இன்சிடெண்ட்டை கம்ப்ளீட்டாக மறந்துடுறாங்க. ஏன்னா நைட்டு தூக்கத்தில் நடந்தது, சரி மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு ஃப்ரீயாக இருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் நைட்டும் வருது, எதுவுமே பிரச்சனை நடக்கல. இப்படியே ஒரு ஒரு வாரம் மூடி போகுது. ஒரு வாரமும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கம்ப்ளீட்டாக நார்மலாக இருக்குது. சரி அந்த இன்சிடென்ட்டும் டோட்டலாக மறந்துடுறாங்க. மறந்துட்டதுக்கப்புறம் திடீர்னு டேவிடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக பெங்களூருக்கு போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பெங்களூருக்கு போகணும் அப்படின்னா டிக்ஸி மட்டும் தனியாக இருக்கணும் இல்லையா? டிக்ஸி கிட்ட கேட்குறாப்புல, ஏன்னா நான் போட்டுமா அப்படின்னு வந்து கேட்குறாரு. இல்லை இல்லை நீ போ, இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட்டு, நீ போகலை அப்படின்னா உனக்கு அடுத்து வந்து போஸ்டிங் கிடைக்கிறதே வந்து கொஞ்சம் லைட்டாக பிரச்சனையாக இருக்கும், நீ போ, நம்மளுக்கு நல்லது தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டேவிடும் பெங்களூருக்கு கிளம்பி போயிடுறாருங்க. டிக்ஸி மட்டும் வீட்டில் தனியாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் திரும்பவும் அவங்களுக்கு அதே மாதிரி கிச்சன்லேருந்து சாமான் விழுகிற மாதிரி சவுண்டு வந்து கேட்குது. இவங்க டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. வெளியே பார்த்தா அந்த கிழவன் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே டிக்ஸியுடைய மனசெல்லாம் படபடன்னு அடிக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெளியே போகாமல் அப்படியே மெதுவாக பெட்ரூமுடைய டோரை வந்து லாக் பண்ணுறாங்க. லாக் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போய் படுத்துக்கிறாங்க. ரெண்டு நாள் தொடர்ந்து இதே மாதிரி நடக்குதுங்க. ஸோ இது வந்து டேவிட் கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா அந்த கிழவனை போயிட்டு முன்னாடி நின்று பேசுகிறதுக்கும் இவங்களுக்கு தைரியம் கிடையாது. டேவிடும் இந்த டைமில் பெங்களூரில் இருக்கார். ஸோ வேலையில் இருக்கார். நான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கேன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அந்த கிழவன் வரான், உட்கார்றான், எங்கே போகிறான்னு தெரியல, நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டான், அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இவங்க சைலண்ட்டாக இவங்க பாட்டுக்கு இவங்களுடைய பெட்ரூமில் இருக்காங்க. அதுக்கு அடுத்து மூணாவது நாள் வருதுங்க. மூணாவது நாள் டேவிட் அவருடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஹோட்டல் ரூமில் வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நைட்டு ஒரு ஒன்றரை மணி அளவு இருக்குங்க. ஒன்றரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்ஸியோடைய கால் வந்து வருது. கால் பண்ணி டிக்ஸி இந்த மாதிரி பயங்கரமாக அழுகுறாங்க. டேவிட் உடனடியாக நீ கிளம்பி வா, என்னால் இந்த வீட்டில் இருக்கவே முடியல, நான் செத்துருவேன் போல இருக்குது, இதுக்கு மேலே என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுகுறாங்க. என்னாச்சு டிக்ஸி, என்னாச்சுன்னு கேட்குறாரு. என்ன எதுவுமே நான் ஃபோனில் சொல்ல முடியாது, நீ உடனடியாக நேரில் கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. டிக்ஸியோடைய பதட்டத்தை பார்த்து பயந்து போன டேவிட் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு வராருங்க. சென்னைக்கு வந்து வீட்டுக்குள்ளே போகிறாரு. வீட்டுக்குள்ளே போன உடனே டிக்ஸி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேய் பிடிச்ச மாதிரி, பேய் அடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது மூஞ்சி, ஒரு மாதிரி மூஞ்சியெல்லாம் இருளோன்னு இருக்குது. ரொம்ப பயத்தில் அழுது அழுது அவங்களுடைய கண்கள் எல்லாம் செவந்திருக்கு. இந்த மாதிரி ரொம்ப கொடூரமான ஸ்டேட்டில் வந்து டிக்ஸி இருக்காங்க. டேவிட் வந்து டிக்ஸி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் டிக்ஸி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நான் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் அதே மாதிரி அந்த கிழமை வந்து வெளியே உட்காந்துக்கிட்டு இருந்தான். மூணாவது நாள் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. பெட்ரூமுடைய டோர் உள்ளே இருந்து லாக் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு நைட்டு ஒரு ஒரு மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கனவு வந்தது. கனவுல அதே கிழமை என்னுடைய பெட்ரூமுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்கான். பெட்ரூமுக்குள்ளே நான் தூங்கிக்கிட்டு தான் இருக்கேன் கனவுலையும். கண்ணு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த கிழவன் என்னைய முறைச்சி பார்த்துக்கிட்டு இருந்தான். முறைச்சி பார்த்துக்கிட்டு இருந்தவன் திடீர்னு என்னை நோக்கி ஃபாஸ்ட்டாக ஓடி வரான். ஓடி வந்து பட்டுன்னு அவனோட கையை விட்டு என்னுடைய மூஞ்சியை வந்து கிழிச்சிட்டான். அப்படியே என்னோட மூஞ்சி ரெண்டாக பிஞ்சிருச்சு. அதை பார்த்த உடனே பயந்து நான் தூக்கத்திலேருந்து எழுந்துட்டேன். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக டேவிட் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை நீ அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருப்ப போல இருக்குது, கனவு தானே, இதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு டிக்ஸியை வந்து சமாதானப்படுத்துறாரு. ஆனால் எவ்வளோ தான் சமாதானப்படுத்தினாலும் டிக்ஸி வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இல்லை. சரி கனவு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி தூங்கவும் வைக்கிறாரு. டேவிட் நினைச்சாரு இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுக்கப்புறம் தான் உண்மையான பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லி அப்போது டேவிடுக்கு தெரியாது. அடுத்த நாள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டிக்ஸி ரொம்ப வித்தியாசமாக பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டேவிட் கிட்ட பாசமாகவே பேசுறதில்ல, எப்பயுமே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு டிஸ்டன்ஸ் டேவிட் கிட்ட மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை ரொம்ப பாதிக்குது. என்னடா டிக்ஸி எப்பயுமே என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்களே, இப்போ வந்து பார்த்தோன்னா என்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க, இதுவே அவருக்கு வருத்தம் கொடுக்குது அப்படின்னா நைட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இவர் பக்கத்தில் படுக்காமல் போயிட்டு அந்த சோஃபா இருக்கு இல்லையா, சோஃபா மேலேயே படுத்துக்கிறாங்க. இவர் போய் கேட்குறாரு என்னம்மா ஆச்சு அப்படின்னதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, நான் இங்கேயே படுத்துக்கிறேன், நீ கிளம்பி போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருக்கா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டுட்டாரு. நாலாவது நாள் டிக்ஸியாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய பெட்ரூமில் வந்து படுக்கிறாங்க. இவருக்கு சந்தோஷம், சரி ஓகே கோவம் போயிடுச்சு போல இருக்குது, வந்து பெட்ரூமில் படுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. நைட்டு ஒரு ஒன்று ஒன்றரை மணி இருக்குங்க. திடீர்னு டிக்ஸியோடைய கை வந்து பார்த்திங்கன்னா இவருடைய மூஞ்சி மேலே இப்படி விழுகிறது வந்து கிளியராக தெரிஞ்சுது. என்னடா கை விழுகுது, ஒருவேளை தூக்கத்தில் போட்டிருப்பாங்க போல இருக்கேன்னு சொல்லிட்டு கையை தள்ளி விட்டுட்டு இவர் பாட்டுக்கு இவருடைய தூக்கத்தை கண்டினியூ பண்ணுறாரு.
அடுத்த அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்பவும் அந்த கை இவருடைய மூஞ்சி மேலே இப்படி விழுகுது. திரும்பவும் இவர் கையை தள்ளி விட்டுட்டு இவர் பாட்டுக்கு தூக்கத்தை கண்டினியூ பண்ணுறாரு. மூணாவது தடவை அந்த கை வந்து பார்த்திங்கன்னா டமால்னு இவருடைய மூஞ்சி மேலே அடிக்குதுங்க. இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா பதட்டத்தில் கோவத்தில் அப்படியே எழுதுகிறார், ஏன்னா இந்த பொண்ணு இப்படி கை போட்டுக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தவர் அவர் பார்த்த காட்சியை அவர்னாலே நம்ப முடியலங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா டிக்ஸி தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது எழுந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இவரை பார்த்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இல்லை, செவுத்தை பார்த்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உட்காந்துக்கிட்டு இவர் மேலே வந்து கையை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவர் நினைக்கிறாரு. என்னடா இது இந்த மாதிரி ரொம்ப வியர்டாக பண்ணுறால, டிக்ஸி டிக்ஸின்னு கூப்பிடுறாங்க. டிக்ஸி டிக்ஸின்னு கூப்பிடும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பட்டுன்னு திரும்புகிறாங்க. திரும்பிட்டு டேவிடை பார்த்து ஒரு மாதிரியான முறைக்கிறாங்க. முறைச்சிட்டு சைலண்ட்டாக கம்முன்னு படுத்து தூங்கிடுறாங்க. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது இந்த மாதிரி வந்து முறைக்கிறாங்க, முறைச்சிட்டு கம்முன்னு படுத்துட்டாங்க, என்ன ஆச்சு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவலைப்படுறாரு. சரி, அடுத்த நாள் காலையில் இதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் டிக்ஸி கிட்ட இதை பற்றி பேசுகிறாரு. ஆனால் டிக்ஸி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படியா எதுவுமே நடக்கலையே, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு ரொம்ப நார்மலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு வாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக போகுதுங்க. இதுக்கப்புறம் ஏதாவது நடக்குமா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது டிக்ஸி தனியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் டிக்ஸி கிட்ட பேசும்போது டிக்ஸி ரொம்ப பயந்து போன நிலையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கிழவன் எனக்குள்ள வந்துட்டான், கண்டிப்பாக என்னை கூட்டிகிட்டு போயிடுவான், எனக்குள்ளே இருக்கிறான், எனக்கு ஃபீல் ஆகுது, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுடைய கை கால்லாம் எட்டி உதைக்கிற மாதிரி இருக்குது என்னுடைய உடம்புக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது டிக்ஸி இந்த மாதிரி மென்டலி அன்ஸ்டேபிள் ஆயிட்டாளா, இந்த மாதிரி பயந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சமாதானப்படுத்துறாரு. சமாதானப்படுத்தினா அவங்க சமாதானப்படுத்துகிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போறாரு, ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிகிட்டு போய் பார்க்குறாரு. ஸோ அவருமே வந்து சைக்காட்ரிஸ்ட் அவருடைய செஷன் எல்லாமே நடத்துறாருங்க. ஆனால் எந்த ஒரு என்ன சொல்றது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ திரும்பவும் இவங்க இவங்க வந்து இவங்களுடைய வீட்டுக்கு வராங்க. டாக்டர் ஒரு சில டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த டேப்லெட் எல்லாம் போட்டால் நல்லா தூங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, டிக்ஸியும் அந்த டேப்லெட் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் படுத்து தூங்குறாங்க. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அப்போ என்ன நடந்ததுன்னா, திரும்பவும் நைட்டு ஒரு ஒன்றரை மணி அளவு இருக்குங்க. ஒன்றரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்ஸியோடைய கை திரும்பவும் டேவிடோடைய முகத்தில் டமால்னு வந்து விழுகுது. இவர் தள்ளி விடுறாரு. அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் திரும்பவும் கை வந்து விழுகுது, இவர் தள்ளி விடுறாரு. அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் திரும்பவும் கை வந்து விழுகுதுங்க, இவர் தள்ளி விடுறாருங்க. என்னடா இது மூணு தடவை இந்த மாதிரி பண்ணுது, திரும்பியும் டிக்ஸி இந்த மாதிரி எழுந்து உட்காந்துருக்காளே அப்படின்ற ஒரு பயத்தில் இவர் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக டிக்ஸியை பார்க்காம எழுந்துக்கிறார். ஏன்னா அவங்க அவ்வளோ டெரரான ஒரு ஃபேஸ் வச்சுருந்தாங்க. பார்க்காம மெதுவாக எழுந்து உட்கார்றாரு. மெது மெதுவாக இப்படி திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா டிக்ஸியுடைய கால் தெரியுது. டிக்ஸி வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, படுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, தூக்கத்தில் தான் போட்டிருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி மெதுவாக திரும்பி பார்க்குறாருங்க. திரும்பி பார்த்தவருக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிக்ஸி படுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
அவங்களுடைய வாய் வந்து ஓப்பனாக இருக்குது. வாயிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கை வந்து டமால் அவர் மேலே அடிச்சிருக்குங்க. ஸோ இவருக்கு இதை இந்த ஒரு நிகழ்வை பார்த்த உடனே இவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒரு மாதிரி ரொம்ப பதட்டமான நிலையில் ஐயோ அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது பட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பெட்லேருந்து டமால்னு கீழே விழுகிறாருங்க. டமால்னு கீழே விழுந்த உடனே இவர் வந்து பெட்லேருந்து எழுந்துக்கிறாரு. எழுந்துட்டு என்னடா நான் பார்த்தது கனவா இல்லை நினைவா அப்படின்னு சொல்லி பயத்திலேயே அப்படியே டிக்ஸியை திரும்பி பார்க்குறாரு. டிக்ஸி பார்த்தா நல்லா நிம்மதியாக வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, ஒருவேளை இதெல்லாம் உண்மையிலேயே நான் பார்த்தனா இல்லை கனவு தான் நான் பார்த்தனா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறாரு. திரும்பவும் டிக்ஸியை திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா இந்த தடவை அவங்க பார்த்தீங்கன்னா எழுந்து உட்காந்துருக்காங்க. அப்படியே செவுத்தை பார்த்த மாதிரி இப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அவங்களே பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவரை வந்து அவர் இங்கே எதுவுமே பண்ணலை, டிக்ஸி எதுவுமே பண்ணலை. செவுத்தை பார்த்த மாதிரி உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. பட்டுன்னு செவுத்துலேருந்து அப்படியே மேலே வந்து அந்த சீலிங் ஃபேனை வந்து பார்க்குறாங்க. சீலிங் ஃபேனை பார்த்துட்டு அப்படியே வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் எல்லாம் பார்த்த உடனே இவருடைய மனசெல்லாம் அப்படியே படபடன்னு அடிச்சுக்க ஆரம்பிக்குது. ஐயோ ஏதோ ஒன்று நடக்குதுடா நம்மளுடைய பொண்டாட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருமே அழுக ஆரம்பிக்கிறாரு. அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்த டிக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் வாய மூட மாட்டேன் அப்படின்றாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே வந்து பம்பு வாங்க தெரியுமா, அந்த மாதிரி பம்பு சைலண்ட்டாக வந்து போய் உட்காந்துடுறாருங்க. ஆஹா இதுக்கப்புறம் பேசுனா அடிதான் விழும் போல இருக்குதுன்னு சொல்லி சைலண்ட்டாக போய் உட்காந்துடுறாரு. காலையில் வரைக்கும் இவர் இதே மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. சரி வேற ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி டிக்ஸியோடைய அசைவுகளை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. சீலிங் ஃபேனை பார்க்குறாங்க, கீழே பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் படுத்துக்கிறாங்க. திரும்பவும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எழுந்து உட்கார்றாங்க, சீலிங் ஃபேனை பார்க்குறாங்க, அழுகுறாங்க, திரும்பவும் வந்து படுத்துக்கிறாங்க. இதே மாதிரி நைட்டு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்து போய் இவருடைய ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா தினேஷ், அவருக்கு வந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணுறா மச்சான் அப்படின்னதுக்கப்புறம், ஒன்றும் இல்லைடா, நீங்கள் தனியாக இருக்கிறதுனால பயந்துட்டு இருப்பீங்க போல இருக்குது, வாங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே எனக்கு தெரிஞ்ச டாக்டர்லாம் இருக்காங்க, அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டும் பண்ணுறாங்க. டாக்டர்ஸுமே நிறையா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. காலையிலலாம் கம்ப்ளீட்டாக நார்மலாக தான் இருக்காங்க. நைட்டு ஒரு மணி வரைக்கும் நார்மலாக தான் இருக்காங்க. கரெக்டாக நைட்டு ஒன்றரை மணிக்கு தான் டிக்ஸி இந்த மாதிரி ரொம்ப வியர்டாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்றத டாக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் ஏன் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இவங்களுக்கு தெரியவே இல்லை. இன்ஃபேக்ட் அவங்க தூக்க மாத்திரை கூட கொடுத்துட்டாங்க, நல்லா தூங்கட்டும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த தூக்க மாத்திரையோடைய எஃபெக்ட் எல்லாம் தாண்டி கரெக்டாக நைட்டு ஒன்றரை மணிக்கு டிக்ஸி எழுந்து உட்காந்துக்கிறத பார்த்த டாக்டர்ஸே அதிர்ந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நாலு நாள் இவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்காங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் ஒருத்தவங்களுடைய ஹெல்த் வந்து பெட்டர் ஆகும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆனால் டிக்ஸியோடைய ஹெல்த் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து ரொம்ப மோசமாகவே போயிட்டு இருந்தது. ஸோ இந்த ஒரு விஷயத்தினாலேயே டேவிட் வந்து ரொம்பவும் கவலையில் இருந்தார். ஸோ தினேஷ் என்ன சொல்கிறேன்னா, நான் ஆஃபீஸ்லேருந்து நான் மூணு நாலு நாள் லீவ் போட்டேன் மச்சான், நான் இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு போயே ஆகணும், நான் போயிட்டு நான் ஈவினிங் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் வந்து கிளம்பி போகிறாரு. கரெக்டாக ஒரு மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா டேவிடுடைய ஃபோன்லேருந்து தினேஷ்க்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. அதாவது வாட்ஸ்அப் மெசேஜ் வருது. ஓப்பன் பண்ணி படிக்கிறாரு. படித்ததில் அதில் என்ன போட்டிருந்தது அப்படின்னா, டேவிட் சொல்கிறாரு, இந்த டிக்ஸியோடைய நிலைமை ஏன் இப்படி ஆச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அது என்னுடைய தவறுனால தான் நடக்குது, டாக்டர்ஸ்னால இதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கவே முடியாது அப்படின்னு போட்டிருக்கு. என்னடா இது என்ன இப்படி போட்டிருக்கானே அப்படின்னு சொல்லி மேலும் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இந்த வீடை வாங்குறதுக்காக நாங்கள் வரும்போது அந்த வீட்டுடைய ஹவுஸ் ஓனர் என்ன சொன்னார் அப்படின்னா, அவங்க அப்பா இந்த வீட்டில் இருக்கிற பெட்ரூமில் தூக்கு மாட்டி இறந்து போயிட்டாரு. அதாவது அவங்க அம்மா இறந்து போனதை தாங்க முடியாமல் அவர் வந்து தூக்கு மாட்டி இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் இந்த வீடை சேல் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னார். ஆனால் இந்த ஒரு விஷயத்த நான் டிக்ஸி கிட்ட சொல்கிறதுக்கு மறைச்சிட்டேன். ஏன்னா டிக்ஸிக்கு வந்து இந்த வீடை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு, இந்த வீடை வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க. ஒருவேளை இந்த விஷயத்த சொல்லியிருந்தேன் அப்படின்னா இந்த வீடை வாங்கியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஆசையை நான் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சின்ன ஆசைப்பட்டுட்டேன். அதனால தான் அந்த வீடை வந்து நாங்கள் வாங்கிட்டோம். இந்த ஒரு விஷயத்தை மறைச்சதுனால தான் டிக்ஸிக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்காக எழுதியிருந்தார். அதுக்கு அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இன்னொரு மெசேஜுமே வருதுங்க. அந்த மெசேஜில் என்ன போட்டிருந்தது அப்படின்னா, நீ எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்தே எங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய உதவிகள் பண்ணியிருக்க, இந்த உதவிகளை நான் எப்பயுமே மறக்க மாட்டேன். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு நாங்கள் வெளியே போகிறோம், டிக்ஸியை வேறு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டில் தான் ரெடி பண்ணணும் அப்படின்றத வந்து எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை நோக்கி நான் போகிறேன். மூணு நாள் கழித்து நாங்கள் ரெண்டு பேரும் திரும்பி வருவோம், அப்படி வரலை அப்படின்னா எங்களை மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த மெசேஜை வந்து முடிச்சிடுறாருங்க. இந்த மெசேஜை பார்த்த உடனே இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயமாயிடுது. யார்? தினேஷுக்கு. உடனடியாக வந்து டேவிடுடைய நம்பருக்கு கால் பண்ணுறாரு, not reachable. டிக்ஸியுடைய நம்பருக்கு கால் பண்ணுறாரு, not reachable. ஆஃபீஸ்லேருந்து ஃபாஸ்ட்டாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா ஆல்ரெடி ரெண்டு பேரும் வெளியே கிளம்பி போயிட்டாங்க. அதாவது டிக்ஸியை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு டேவிட் கூட்டிகிட்டு போயிட்டாரு. எங்கே போனார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் இவருக்கு ஒரு நம்பிக்கை, சரி மூணு நாளில் வந்து திரும்பி வந்துடுவேன்னு சொல்லி தானே போட்டிருக்காரு, கண்டிப்பாக மூணு நாளில் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த மூணு நாள் ஆயிடுச்சு, மூணு மாதங்கள் ஆயிடுச்சு, இப்போது ஆல்மோஸ்ட் மூணு வருடங்கள் ஆக போகுது. இது வரைக்கும் டேவிட் அண்ட் டிக்ஸி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு தெரியவே தெரியாது. அவங்களுடைய நம்பரை டெய்லியும் இவர் காண்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காராம். ஆனால் இது வரைக்கும் அவங்கள காண்டாக்ட் பண்ணவே முடியல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்றது இது வரைக்கும் ஒரு மிகப்பெரிய புரியாத புதிராக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ மெயினாக இந்த வீடியோ போட்டதுக்கு உண்டான ரீசனே என்னன்னா, தினேஷ் வந்து கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி டேவிட் அண்ட் டிக்ஸி இந்த ஒரு வீடியோவை பார்த்தாலாவது அட்லீஸ்ட் நான் வந்து அவங்கள நினச்சி எவ்வளோ ஃபீல் பண்ணுறேன், என்கிட்ட பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட உருக்கப்பூர்வமாக வந்து சொல்லியிருந்தார். ஸோ டேவிட் அண்ட் டிக்ஸி இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து தினேஷை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான தீர்வுகள் அவரே வந்து பண்ணி கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காரு. So please contact him. இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இமோஷ்னலாக எனக்கு தோணுச்சு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோவுக்கு மூணாயிரம் லைக்ஸ் அண்ட் முந்நூறு கமெண்ட்ஸ் போட்டிங்க அப்படின்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் தான் என்ன மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் பூஸ்டராகவே இருக்குது. இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இல்லை நான் என்னோட மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and பாய்.